உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள். அண்ணல் கம்பர், அவள் ராமாயணம், இருவருக்கும் நடந்த திருமணம்தான் கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் ஆறு காண்டங்களும் பல்வேறு படலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. பாலகாண்டம் இருபத்தி இரண்டு படலங்கள், அயோத்திய காண்டம் பன்னெண்டு படலங்கள், ஆரண்ய காண்டம் பதினோரு படலங்கள், யுத்த காண்டம் முப்பத்தி ஒன்பது படலங்கள், சுந்தர காண்டம் பதினைந்து படலங்கள், கிட்கிந்த காண்டம் பதினேழு படலங்கள் என மொத்தமாக நூத்தி பதினாறு படலங்களும் பத்தாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது பாடல்களும் அடங்கியுள்ளதே கம்பராமாயணம். பத்தாயிரம் பாடல்களை முத்தாக அள்ளி வைத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு என்று கவியரசன் கண்ணதாசன் கம்பனின் புகழை பாடியுள்ளார். கவி சக்கரவர்த்தி கம்பனே, தோள் கண்டார் தோளே கண்டார் தாள் கண்டார் தாளே கண்டார் என்று ராமனை வர்ணித்தாய். நூறு கோடி மின்னல்களின் அரசி என்று சீதையை வர்ணித்தாய். ராமனின் கால் பட்டதால் கல்தான் உயிர் பெற்றது. கம்பனே, உன் சொல் பட்டதால் அந்த ராமாயணமே உயிர் பெற்றது. நீயா பாற்கடலை குடிக்கும் பூனை? இல்லவே இல்லை. பத்தாயிரம் பாடல்களை படைத்த தமிழ் மதம் பிடித்த யானை. உன் கவித்திறத்தை எழுத காகிதம் பத்தாது. இந்த புவித்தளமே தாளானாலும் உன் கவித்திறத்திற்கு தாளாகுமா? கம்பனே, உன்னை வணங்குகின்றேன். வான் நகும் மண்ணும் எல்லாம் நகும் நெடுவயரத் தோளான் நான் நகு பகைஞர் எல்லாம் நகுவர் என்றே அதற்கு நாணான். வேல் நகு நெடுங்கண் செவ்வாய் மெல்லியல் மிதிலை வந்த சானகி நகுவள் என்றே நாணத்தால் சாம்புகின்றான். சானகி நகுவள் என்றே நாணத்தால் சாம்புகின்றான். இது கம்பராமாயணத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னமோ வெறும் ஒரு துளியே ஆகும். கம்பராமாயணத்தில் இந்த தலைப்பு யுத்த காண்டத்தில் கும்பகர்ணன் வதை படலத்தில் பதினோராவது பாடலாக இடம்பெறுகின்றது. இதில் கம்பர் என்ன சொல்கின்றார் என்றார், ராவணன் தன்னுடைய போரில் தோற்ற பிறகு அவனுடைய மனநிலையை எடுத்துரைக்கும் வகையில் ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி இரண்டாவது பாடலாக பதிவு செய்கின்றார். இதில் என்ன சொல்கின்றார் என்று தெரியுமா? வைரம் போன்ற நெடுந்தோள்களை உடைய ராவணன் என்னை கண்டு விண்ணுலகினர் சிரிப்பர் மண்ணுலகினர் சிரிப்பர் என்று அதற்கெல்லாம் நாணம் கொள்ளாதவனாகி வேலை எளிய நகையாடத்தக்க நெடுங்கண்களையும் மென்மையான இயல்பினையும் சிவந்த வாயையும் மிதிலை நகரத்து சீதை சிரிப்பாளே என்று எண்ணி அதற்கு நாணம் கொண்டு வெட்கப்படுகின்றான். காலமழை ஆழியிலும் காற்றுவெளி ஊழியும் சாகாது கம்பனவனது பாட்டு, இது நம் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு.
இந்த தலைமுறையில் இருக்கும் இளைஞர்களுக்கு ராமாயணத்தை எடுத்து செல்வது என்பது ராமனை பத்தியோ அல்லது மதத்தை கொண்டு போய் சேர்ப்பதோ அல்ல. இந்திய நாட்டின் விழுமியங்களை, இதன் இறையாண்மையை கொண்டு போய் சேர்ப்பதே ஆகும்.